ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ். அதெல்லாம் தாண்டி ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாரும் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Be happy. இந்த அஞ்சு நாள் நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா கொஸ்டின் வந்து காலேஜ் பேஸ் பண்ணி வந்த கொஸ்டின். ஏன்னா நாங்கள் எங்கள் காலேஜில் லயோலாவில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். டிபார்ட்மெண்ட்டும் மோதிப்போம் பயங்கரமாக. ஸோ சந்தோஷ் சுப்ரமணியம் சந்தோஷா இல்லை வந்து உனக்கும் எனக்கும் சந்தோஷா அப்படின்னு கேட்டேன். ஆ அவனே தான். வீட்டில் வந்துட்டு எப்போவுமே நம்ம சந்தோஷ் சுப்ரமணியம் சந்தோஷ் தான். காலேஜ் காம்பவுண்டை டச் பண்ணால் நம்ம வந்துட்டு உனக்கும் எனக்கும் சந்தோஷ் தான். அப்படிதான்ப்பா இருக்கணும். நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி இருக்கணும் லைஃப்பில். அதுதான், அவ்வளோதான். வேற எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. One life, live happily, that's all.
Sir, இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின். நீங்க எவ்வளோ ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதுல எந்த ரோல் உங்களுக்கு ஒரு ஃபேவரட் இல்ல லைஃப் சேஞ்சிங் ரோல் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்ல முடியுமா?
Arunmozhi கண்டிப்பா அதை பற்றி நான் நிச்சயமாக சொல்லணும். அது லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட். அதுக்கு முன்னாடி என்னால் கொஞ்சம் நடிக்க முடியும், மற்ற கேரக்டர்ஸ் ட்ரை பண்ண முடியும்னு என்ன நம்ப வச்ச ஒரு மிக சிறந்த டைரக்டர் நம்ம இடையே அவர் இல்லை, ஜனநாதன் சார். பேராண்மை படத்தில் வந்து எனக்கு அந்த ரோல். பல பேர், அதாவது ப- பழங்குடி மக்கள் பல பேர் வந்து என்னை எப்படியோ ரீச் பண்ணி லெட்டர் போட்டு, சில பேர் ஃபோன் பண்ணி எங்கள் எங்கள் ஆள் ஒருத்தன் தெரிஞ்சான் ஸ்க்ரீனில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு கதாபாத்திரம், துருவன்ற கதா கதாபாத்திரம் நான் மறக்கவே மாட்டேன். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அருண்மொழிவர்மனை மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. அந்த கதாபாத்திரம் வந்து மணி சார் முதல்ல கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி நீ பண்ண போற அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் என்னையே கிள்ளி பார்த்துக்கிட்டேன், உண்மையை தான் சொல்கிறாங்களா இல்லையான்னு. ஆறு மாதம் மணி சாரும் நானும் ஃபோனில் பேசிட்டே இருப்பார். சில விஷயங்கள் சொல்லுவார். அவர் எப்படி இருந்தார், அவர் எப்படி ம- மக்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லும் போது புல்லரிக்கும் உண்மையாகவே. ஸோ நான் ஒன்று தான் முடிவு பண்ணேன். இப்போ அவர் உண்மையாகவே இருந்த ஒரு மனிதருடைய கதாபாத்திரத்தை நம்ம ப்ளே பண்ணும்போது அவங்களோட வீடியோஸ் இருக்கும், இல்லை அவங்களுடைய ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும், அதை பார்த்து நம்ம பாடி லாங்குவேஜ் அடாப்ட் பண்ணுவோம். பட் அவருக்கு எதுவுமே இல்லை. அப்போ நான் கேரக்டர் ப்ளே பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டேன். கேரக்டரோட இமேஜை தான் ப்ளே பண்ணணும்னு நினச்சேன். அந்த இமேஜை ப்ளே பண்ணது தான் அருண்மொழிவர்மன்.